மியன்மாரில் பேரழிவை ஏற்படுத்திய நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேலாக உயர்ந்துள்ளது. சுமார் அறுபத்து மூன்று வயதுடைய பெண் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக மியன்மார் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. இறந்தவர்களுக்காக மியன்மார் அரசாங்கம் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியது. ரெக்டர் கருவியில் ஏழு புள்ளி ஏழு அளவில் பதிவான நிலநடுக்கம் ஏற்பட்ட நான்கு நாட்களுக்கு பிறகும் மியன்மாரில் பலர் இன்னும் வெளியில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இடிந்து விழுந்த வீடுகளுக்கு திரும்ப முடியவில்லை அல்லது மேலும் ஏற்படும் அதிர்வுகளால் அவர்கள் பெரும் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதுவரை நிலநடுக்கத்தினால் இரண்டாயிரத்து எழுநூற்று பத்தொன்பது பேர் இறந்துவிட்டதாக ஆளும் இராணுவ அரசாங்கத்தின் தலைவர் மின் ஆங் லைங் உறுதிப்படுத்தியுள்ளார். நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதோடு நானூற்று நாற்பத்தோரு பேர் காணவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் மக்கள் வசிக்கும் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான மேண்டலேவில் வெள்ளிக்கிழமையன்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் அந்த நகரம் மிக மோசமான அழிவை சந்தித்தது. நகரத்தின் மிக மோசமான பேரிடர் தலங்களில் ஒன்றான ஸ்காய் விழாவில் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு வெளியே மீட்பு பணியாளர்கள் நின்று பேரிடரில் இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மீட்பு கூடாரத்தில் மூங்கிலில் மியன்மார் கொடி அரைக்கம்பத்தில் பறந்தது. உயிர் இழப்பு மற்றும் சேதங்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கும் வகையில் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை அதிகாரப்பூர்வ கட்டிடங்களில் கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மீட்பு பணியாளர்கள் உதவிக்காக மியன்மார் சென்றுள்ளனர். நாடு முழுவதும் இடிந்து விழுந்த கட்டிடங்களில் இருந்து கிட்டத்தட்ட அறுநூற்று ஐம்பது பேர் உயிருடன் மீட்கப்பட்டதாக மியன்மார் அரசாங்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நூற்றுக்கணக்கான மேண்டலே குடியிருப்பாளர்களின் வீடுகள் தரைமட்டமானதால் அவர்கள் திறந்த வெளியில் தூங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.